ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வேப்பிலைகள் ஆயுர்வேதத்தை பொறுத்தவரை எப்போதும் வேப்பிலைகளுக்கு தனித்துவமும் முக்கியத்துவமும் உண்டு. சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி பாக்டீரியா, அழற்சி எதிர்ப்பு, பூஞ்சை எதிர்ப்பு போன்ற அற்புதமான மருத்துவ பண்புகளை கொண்டது வேப்பிலை. வெறுமனே மருத்துவ பண்புகள் மட்டுமல்லாமல் வேப்பிலையில் நிறைய சத்துக்களும் இருக்கின்றது. மிக முக்கியமாக கெட்ட கொழுப்பை உடலிலிருந்து அகற்றக்கூடியது வேப்பிலை. அதுபோலவே வயிற்றில் பூச்சிகள் இருந்தால் வேப்பங்கொழுத்தை அரைத்து சிறு உருண்டையாக உருட்டி வெறும் வயிற்றில் விழுங்கினாலே போதும், குடல் பூச்சிகள் அத்தனையும் வெளியேறிவிடும். வயிற்றுப்போக்கு பிரச்சனை இருந்தால் 10 வேப்பிலைகளை விழுதாக அரைத்து தயிரில் கலந்து குடித்தால் உடனடியாக அது கட்டுப்பாட்டிற்குள் வரும். அதேபோல சளித்தொல்லை அதிகமாக இருந்தால் 5-6 வேப்பிலையை 3 டம்ளர் தண்ணீரில் போட்டு சுண்டக்காய்ச்சி சிறிது ஆற வைத்து வெதுவெதுப்பாக குடித்தாலே போதும், மெல்ல மெல்ல அது நிவாரணத்தை அளிக்கும். அதே நேரம் வேப்பிலைகள் உள்ளுறுப்புகளை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டுமானால் நாம் நிச்சயமாக வேப்பிலைகளை பயன்படுத்தியாக வேண்டும். தினமும் 4 வேப்பிலைகளை வெறும் வயிற்றில் மென்று சாப்பிட்டாலே போதும், உடலில் ஏதாவது தொற்றுக்கள் இருந்தால் அவை நிச்சயமாக வெளியேறிவிடும். அலர்ஜிகளையும் இந்த வேப்பிலை நீக்கிவிடும். அனீமியா பிரச்சனை இருப்பவர்களுக்கு இந்த வேப்பிலை ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்று கொள்ள வேண்டும். அதேபோல காயங்கள், தினமும் 4 வேப்பிலைகளை மென்று தின்று வந்தால் இரத்த சோகையிலிருந்து நாங்கள் நிச்சயம் விடுபடலாம். புற்றுநோய் வளர்ச்சியும் நிச்சயமாக தடைபடும். அதேபோல சுவாசம் தொடர்பான கோளாறுகளும் விலகும். அம்மை நோய் புண்களின் தீவிரம் முற்றிலுமாக தடுக்கப்பட்டுவிடும். சொறி, சிரங்கு புண்கள், காயங்கள் என்பன உடலில் இருந்தால் நிச்சயமாக அவை நிவாரணமாகும். அதிலும் விசேடமாக வேப்பிலைகள் சர்க்கரை நோயாளிகளுக்கு அருமருந்து என்று சொல்லலாம். 1 லிட்டர் தண்ணீரில் ஒரு கைப்பிடி வேப்பிலையை போட்டு நன்றாக கொதிக்க விட்டு தண்ணீர் பாதியாக வரும் வரை சுண்டிவிட வேண்டும். பிறகு இலைகளை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். உணவு சாப்பிடுவதற்கு முன்பு இதில் அரை டம்ளர் நீரை குடித்து வந்தாலே இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு மிக அளவில் கட்டுப்படுத்தப்படும். தினமும் நாம் இவ்வாறு செய்து வந்தால் சுகர் சர்ரென்று இறங்கிவிடும். வெறும் வயிற்றில் தினமும் வேப்பிலைகளை உண்பதால் நம் உடலில் உள்ள மிகப்பெரிய நோய்களும் எம்மை அறியாமலே நீங்கி எமது உடல் மிகவும் புத்தெழுச்சி மிக்கதாக மாறிவிடும்.